வணக்கம். எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தேர்தல் தொகுதியினுடைய முடிவு தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. தற்பொழுது கிடைக்கப்பெற்ற முடிவுகளின் அடிப்படையில் யாருமே எதிர்பார்க்கவில்லை இவ்வாறான ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கும் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கவில்லை. அவ்வாறான ஒரு வாக்குகளுடைய முடிவுகள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த கிடைக்கப்பெற்ற முடிவுகளின் அடிப்படையில் இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி anurakumara dissayanake அவர்களுடைய திசை காட்டி கட்சி வந்து முதல்வை இடம் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிடைக்கப்பெற்ற முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி ஒன்பதினாயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளையும், தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு வாக்குகளையும், ஈபிடிபி கட்சியினர் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். அதே மாதிரி சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு வாக்குகளையும், மான் சின்னத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளையும், ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட வைத்தியர் archchuna இராமநாதனுடைய கட்சி ஆயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளையும், தொலைபேசி ஆயிரத்தி நானூற்றி மன்னிக்கவும் தொலைபேசி நானூற்றி பத்தொன்பது வாக்குகளையும், மாம்பழம் சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் முன்னூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளையும், தபால் பெட்டியில் போட்டியிட்டவர்கள் அறுநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். கிடைக்கப்பெற்ற முடிவுகள் தபால் மூலமான வாக்குகளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த முடிவுகள் பெறப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒழுங்கு வரிசைப்படி பார்த்தோமாக இருந்தால் திசை காட்டி முதலாம் இடம், வீடு இரண்டாம் இடம், சைக்கிள் மூன்றாம் இடம், வீணை நான்காம் இடம், சங்கு ஐந்தாம் இடம், மான் ஆறாம் இடம், ஊசி ஏழாவது இடம், தொலைபேசி எட்டாவது இடம், மாம்பழம் ஒன்பதாவது இடம், தபால் பெட்டி பத்தாவது இடம், இவ்வாறு இடங்களை வந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முடிவுகள் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் கருதுகின்ற விடயங்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவியுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.